Hi guys, இந்த வீடியோவில் kavin பற்றி தான் பார்க்க போகிறோம். kavin வச்செல்லாம் எங்களால் டைரக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டேரக்டர் சொல்கிறாங்க. அது யாருன்றதை பார்க்கலாம். kavin வந்து பார்த்திங்கன்னா சமீப ரெண்டு மூணு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட வெற்றி படங்கள் அப்படின்னு சொல்லலாம். லிஃப்ட்ன்ற படம் நல்லா ஓடிச்சு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான dada ன்ற படம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு சூப்பர் நேம் வந்து பார்த்திங்கன்னா கிரியேட் பண்ணி கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலிக்கு மத்தியிலும் அந்த படம் பெரிய வரவேற்பு தெரிஞ்சதால் ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படமாக இருந்தாலும் அந்த படம் சூப்பராக மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் kavinக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய மவுசு இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சு. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்லும் ரொம்பவே நல்ல பேர் வாங்கிட்டு வந்து வெளியே வந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அது மூலியமாக இன்னும் ஃபேன்ஸ் வந்து கிரேஸ் ஆகிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இவர் சின்ன திரையில் இருக்கும்போது சைடு ஆக்டராக வந்து அதுக்கப்புறம் அந்த நாடகத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ ஆகிற அளவுக்கு வந்து கொஞ்சம் டேலண்டான காய் தான் kavin எல்லாம். ஸோ இப்போ சமீபத்தில் இவர் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு படமும் வர கிடையாது. அதாவது dada படத்துக்கு அப்புறம் எந்த ஒரு படமும் கமிட் ஆகாத மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. அப்பப்போ ஆல்பம் சாங் மட்டும் விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சுந்தர் சி வந்து பார்த்திங்கன்னா கலகலப்பு த்ரீ அப்படின்ற படத்தை kavin வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்போ kavin வந்து பார்த்திங்கன்னா படத்துக்கான salary வந்து கிட்டத்தட்ட அஞ்சு கோடி கேட்டதாக வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. அதனால சுந்தர் சி வந்து கண்டிப்பாக இவ்வளோலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிருக்காரு. ஒருவேளை kavin அதிகமாக சம்பளம் கேட்டதால தான் இந்த ஒரு வாய்ப்பை அவர் தட்டி பறிச்சாரு அப்படின்ற விஷயம் தெரியல. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு படமும் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பார்த்திங்கன்னா அதுக்கும் கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய் வந்து அவர் எனக்கு சம்பளம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காரு போல். அந்த சம்பளமும் எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடிய டேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா kavinக்கு இவ்வளோ பணம்லாம் கொடுத்து வந்து எங்களால் ஷூட் பண்ணி எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொஞ்சம் நிராகரிச்சிருக்காங்க. அப்படி இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி இப்போ ஸ்டார் என்ற ஒரு படத்தை வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நடித்து சூப்பராக வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்துக்காக நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறதாலும் kavinக்கு இன்னும் கொஞ்சம் கிரேஸும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வகையில் kavin கொஞ்சம் salary குறைச்சி வாங்குறதாலையும் இல்லை அதிகமாக வாங்குறதாலையும் அவர் என்ன யோசிக்கிறான்னு தெரியல. பட் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து யோசிக்கும் போது அவர் கேட்டிருக்கக்கூடிய salary வேலிடாக கூட இருக்கலாம். பட் இருந்தாலும் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு சில டேரக்டர் இவர் இன்னும் மேலே வரக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்காக கூட இந்த ஒரு salary கொடுத்து அவர் எதுக்கு நம்ம டைரக்ட் பண்ணணும், பெரிய ஆளாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சர்ச்சையாக கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ kavinோட வரப்போகிற எல்லா படங்கள் இதுக்கப்புறம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிற அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் அவர் அவருடைய salary வந்து ஏற்றி கேட்டிருக்காரு. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியாமல் இவர் வந்து பார்த்திங்கன்னா அதிக salary கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலில் வச்சிருக்காங்களாம். பட் இப்போ வளர்ந்து வரக்கூடிய நடிகர் வந்து பார்த்திங்கன்னா kavinும் டாப் ரேஞ்சில் வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவரோட அடுத்த கம்மிங் படமும் கண்டிப்பாக சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்ற விஷயத்தை எதிர்பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.